Neerottam. இந்த இடத்துல நமக்கு வந்து புதிதாக கிணறு அமைக்கிறான். இந்த கிணத்து பாருங்கள், நம்ம நாலு கொம்பு அடிச்சுக்கிற இடத்துல அதிகமான தண்ணி இருக்குது. நமக்கு ப்ரெஷர் கனமான நீர் இருக்குது. இந்த இடத்துல நம்ம சின்ன கிணறு அமைச்சா அதிகமான தண்ணி கிடைக்குது. இந்த இடத்துல பாருங்க, இதுதான் நடு மையம். நாலு கொம்பு நட்டுக்கிறதுக்கு நடு மையம் இது. இந்த இடத்துல நம்ம வந்து கிணறு அமைச்சாக்கா அதிகமான தண்ணி கிடைக்கும் நமக்கு. முப்பது அடி ஆழத்துலேருந்து நமக்கு ஐம்பது அடி ஆழம் வரைக்கும் அற்புதமான கிணறு அமையுது. இந்த இடத்துல நம்ம நீர் ஓட்டம் அமைச்சா நல்லா தண்ணி கிடைக்கும். இந்த இடத்துல நாற்பத்தஞ்சு அடியில் வந்து பொறுமை செட்டு கிடைக்குது. இருபது அடியில் வந்து மணல் மாரி கிடைக்குது. இந்த இடத்துல நமக்கு வந்து தெளிவான தண்ணி கிடைக்குது. இந்த இடம் போர் அமைச்சா கிணறு அமைச்சாலும் நமக்கு அதிகமான நீர் வந்து ஒரே இடத்துல கிடைக்குது. நம்ம விவசாயத்துக்கு தேவையான நீர் நம்மளுக்கு போதும். இந்த இடத்துலையே நம்ம வந்து கே.